Welcome to Rider Mani vlogs. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஏற்காட்டில் இருக்க ஸ்கை பார்க் இங்கே தாங்க இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். அதை நம்ம பே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ள என்ட்ரி ஆகும். இந்த ஸ்கை பார்க்கில் ஃபுல்லாக நம்மளுக்கு அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி நிறைய இருக்காங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இங்கே இன்றைக்கி வந்திருக்கோமே. ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எங்கே போகணும் பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு தான் போகணும். கிளாஸ் பிரிட்ஜில் போகிறதுக்கு ரெண்டு வழி இருந்துச்சு. ஒன்று வந்து நம்ம இந்த ரோப் கார் வழியாக போகலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஜீப் சஃபாரி இருந்துச்சு. ஜீப் சஃபாரினா அந்த கரடு முரடான ஒரு மலைப்பாதை மாதிரி இருக்குங்க. ஒரு டூ மினிட்ஸை கொண்டு போய் விட்டுரும். ஆனால் இந்த ரோட்ஸாக இதில் போனோம்னா கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும்னு சொல்லிட்டு இதில் போகலான்னு முடிவு பண்ணோம். இதுக்கு டிக்கெட் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. ஆனால் என்ன, ரொம்ப நேரம் இதுக்கு நிற்க வேண்டியதாக இருந்துச்சுங்க லைனில். ரொம்ப நேரம் நின்றதுக்கப்புறம் நம்மளுக்கும் ரோப் கார் கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த ரோப் காரில் ஏறிட்டோம். ஏறிட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம அந்த கிளாஸ் பிரிட்ஜ் இருக்கிற இடத்துக்கு ரோப் காரில் தான் போகணும். இந்த ரோப் கார் கொஞ்சம் கொஞ்சம் மேலே போக போக ரொம்ப த்ரில்லிங்காக இருந்ததுங்க. அதை ஹைட் ஏற ஏற அப்படியே பார்க்க இங்கேருந்து அந்த சீட்டில் உட்காந்து பார்க்கும்போது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருந்தது. ஹைட்டு பார்க்க கொஞ்சம் லைட்டாக பயமாக இருந்தாலும் கொஞ்சம் ஜாலியாக தாங்க இருந்துச்சு இது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். அப்படியே இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே போகணும். ஒரு வழியாக நம்ம ரொம்ப நேரம் இந்த லைனில் நின்று ரோப் காரில் வந்தோம். ரோப் காரில் வந்து மேலே வந்து பார்த்தா இங்கே காளமாடு இருந்தது. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக காளமாடுலாம் வச்சுருந்தாங்க. எல்லோரும் இதுக்கு மேலே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. மேலே வந்ததுக்கப்புறம் ஏன்டா நீ கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகல, இங்கே சுற்றிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, மேலே வந்ததுக்கப்புறம் அந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு லைனில் நின்றுட்டு இருந்தாங்க ரொம்ப பேர். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே சீக்கிரமாக வந்துடுங்க. சீக்கிரமாக வந்தீங்கன்னா எல்லா ஆக்டிவிட்டியும் முடிச்சுட்டு டக்குன்னு போகலாம். அப்படின்னா ரொம்ப லேட் ஆகிடுங்க. இது இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த கீழே நிற்கிறாங்க இந்த கிளாஸ் பிரிட்ஜுக்கு மேலே போகிறதுக்கு. சரி, அந்த கொஞ்ச நேரம் டைமில் இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம். இந்த காளமாடெலாம் பார்த்துட்டு அங்கே ஹெலிபேட்லாம் இருந்தது. அந்த ஹெலிபேட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் லைனில் நின்னாங்க. ஒரு வழியாக அதுக்கப்புறம் நம்மளும் மேலே விட்டாங்க. மேலே நம்ம அந்த ஸ்டெப்பில் அப்படியே ஏறணும். மேலே ஏற ஏற ரொம்ப ஹைட்டாக இருந்ததுங்க. அங்கேருந்து கீழே அந்த வியூலாம் பார்த்தா மலை, இந்த வியூலாம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வழியாக அப்புறம் நம்மளும் அந்த டாப்புக்கு வந்துட்டாங்க, கிளாஸ் பிரிட்ஜோட டாப்புக்கு. அங்கேயும் சில கொஞ்சம் கூட்டம் இருந்தது. ஒவ்வொருத்தராக போயிட்டு அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நான் அந்த கிளாஸ் பிரிட்ஜை நடந்து போயிட்டு அந்த ரெண்டில் போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அடுத்தது திரும்பி வந்துட்டேங்க. அங்கேருந்து நடந்து போகும்போது அந்த கிளாஸ் பிரிட்ஜில் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஹைட்டு கிளாஸ்லேருந்து பார்க்க கீழே கிளியராக கீழே எல்லாமே இது இருந்தது. கீழே விழுந்து அவ்வளோதாங்க. ஏதோ ஒரு வழியாக எடுத்துகிட்டு அங்கேருந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெப்பாக இறங்கி கீழே போயிட்டோம். அடுத்த ஆக்டிவிட்டி போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து இறங்கி வந்துட்டேன். திருப்பி கீழே இறங்கி போகும்போது நான் அந்த ஜீப் சஃபாரி வந்ததுனாங்க, அந்த வழியாக கீழே இறங்கி போயிட்டேன்.
தாங்க இந்த ரோட்டில் தாங்க அந்த ட்ரிப் பண்ணிட்டு ஜீப்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியலையே, செம பாருங்க.
ஏன்னா திருப்பி நம்ம அந்த ரோப் கார்லேயே போகலாம், ஆனால் அதுக்கு தேவையில்லாமல் இரநூறுவா கொடுக்கணும். சரி நம்ம இந்த ஜீப் சஃபாரி போகிற வழி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இறங்கும் போது நான் இந்த வழியாகவே அப்படியே இறங்கி வந்துட்டேங்க.
அடுத்தது எங்கே தெரியலையே.
அப்படியே இந்த ரோடு எப்படி இருக்கு பாருங்களேன். இதில் தான் அந்த வண்டி தான் வந்துச்சுங்க.
ஒரே ஒரு தடவை பார்த்துருக்கேன், அதுக்கே டைம் ஆயிடுச்சுங்க.
அந்த ஜீப் சஃபாரி நீங்கள் மேலே வரணும்னா இந்த வழியிலையும் வரலாம். அதுக்கு ஒரு நூறுரூவா என்னமோ வாங்கினாங்க.
இறங்கும் போது ஈஸியாக இருக்குது, வரும் ஜீப் அங்கே.
இப்படி ஈஸியாக வரணும்னா இந்த ஷார்ட்கட்டில் மேலே இப்படியே வந்துட்டு திருப்பி ஜீப்லேயே போகலாம். நான் வந்து வரும்போது ரோப் காரில் வந்தேன். இப்போ கீழே போகும்போது இந்த வண்டி இந்த ஜீப் சஃபாரி போன வண்டியில் வழியாக கீழே இறங்கி போய் பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வழியாக இறங்கிட்டேங்க.
இங்கே சீசா ஆடுறாங்களே, அங்கெல்லாம் என்ன நடக்க போதோ.
நம்ம கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இந்த பேட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு நம்ம இந்த ஃபுட்டெல்லாம் ப்ரொவைட் பண்ணலாம். அந்த அப்படியே ஒரு அந்த பறவை கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே அந்தந்த சின்ன சின்ன பறவைங்கள்லாம் இருந்துச்சு, அதுக்கெலாம் சீட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணேன். நான் ஏற்கனவே நம்ம புக்கு பார்க்க பார்த்தோம்லங்க, அதே மாதிரி ஒரு சின்ன இடம் அது. அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோவில் அந்த ஐக்கார்டில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. அங்கே நிறைய அனிமல் இருந்தது, ஆனால் இங்கே வெறும் பேட்ஸ் மட்டும் வச்சுருந்தாங்க. இங்கேயும் அதே மாதிரி பேட்ஸ்லாம் நம்ம கொஞ்ச நேரம் ஃபுட்லாம் ப்ரொவைட் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டேங்க அடுத்த ஆக்டிவிட்டி போகலான்னு. அடுத்த ஆக்டிவிட்டி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் அக்வேரியம் தாங்க. அந்த ஃபிஷ் அக்வேரியம் நம்ம வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் இந்த டன்னலில் இந்த மாதிரி டன்னலுங்க, அது டன்னலில் தண்ணிலாம் இருந்தது, அதுக்குள்ளே ஃபிஷ் வச்சுருந்தாங்க. அது பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது, பார்க்க அழகாக. அந்த ஃபிஷ்ஷெல்லாம் நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே நான் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அது கூட கொஞ்ச நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த ஆக்டிவிட்டி போயிட்டாங்க. அடுத்தது ஆக்டிவிட்டி நம்ம எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா சரி அந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி போகலான்னு போனோம். அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டி நம்ம போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் செம்ம கூட்டங்க. அங்கேயும் போகலான்னு நின்றுட்டு இருந்தேன்.
நீங்கள் போகிறீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்லி மார்னிங் போயிட்டீங்கன்னா எல்லாத்தையுமே கவர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட் ஆக்டிவிட்டி இந்த அட்வென்ச்சர் எங்கே போனோம்னா இந்த ரோப் தாங்க, ரோப் சைக்கிள். ஒன்ஸ் நம்ம இந்த ஆக்டிவிட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிலாம் நம்ம அடுத்தடுத்து அப்படியே போயிட்டே இருப்போம். ஒன்று ஒன்றா பண்ணிட்டு பண்ணிட்டு ஃபஸ்ட்டு அப்படியே இந்த ரோப்பில் போனேன், அடுத்து சைக்கிள் இருந்தது, அப்படியே ஒவ்வொரு ஆக்டிவிட்டியாக முடிச்சிடலாம். இந்த ஆக்டிவிட்டி அட்வென்ச்சர் குட்டி குட்டி ஆக்டிவிட்டி தான். அந்த சின்ன ஆக்டிவிட்டியாக நம்ம முடிச்சுட்டு அடுத்தது நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ரோப்பில் இழுத்துட்டு இருந்தாங்க. என்னடா இழுக்கிறாங்கன்னு பார்த்தா அந்த ஹைட்டு வரைக்கும் டாப் வரைக்கும் இழுத்துட்டு ஒரே இதாக விட்டாங்க பாருங்க. அப்படியே போயிட்டு ஸ்விங்குங்க, இது ஸ்விங்கு ஒரே ஸ்விங்குங்க. அது ஸ்விங்கு போயிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு வருதுங்க அது. அப்பா அதெல்லாம் போகலங்க, நம்மளுக்கு எதுக்கே பயமாக இருந்தது, இதெல்லாம் போவேன்னு இதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டேன். ஆனால் இதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ணுங்க இது. அப்புறம் நம்ம வந்தது பார்த்திங்கன்னா சின்ன ஒரு மியூசியம் மாதிரி அது. பழைய காலத்து இதெல்லாம் போஸ்ட் ஆஃபீஸ் அந்த இதெல்லாம் வச்சுருந்தாங்க. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. ஆனால் இந்த இடத்துக்கு மட்டும் அலோவ் பண்ணாங்க, இந்த ஃபோட்டோ எடுத்துக்கலாம் நீங்கள். அதே மியூசியத்துக்குள்ளே சின்ன ஒரு இடம் இருந்ததுங்க. அங்கே இந்த எலியூஷன் டைப்பில் ஃபோட்டோ இருக்கணுங்க, அந்த மாதிரி டைப் இது. அங்கே நின்று நம்ம ஒரு ஒரு பிக்சருக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம இங்கேருந்து அடுத்த ஆக்டிவிட்டி அப்படியே கிளம்பிட்டோங்க. அடுத்தது உள்ளே எல்லாம் முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் இந்த அட்வென்ச்சர் வெஹிக்கிள் ஓட்டுற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது. மட் மட் ரோட்டில் ஓட்டினா அந்த வண்டிங்க இது. இதை ஓட்டுறதுக்கு கொஞ்சம் இதுக்கும் தனி காசு. அப்படியே வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஸ்டாப்பாக ஓட்ட விட்டுட்டு நான் வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுத்துகிட்டு அடுத்தது நம்ம ஆக்டிவிட்டி எங்கே போனோம்னா இந்த ஜம்பிங் பக்கி ஜம்பிங் மாதிரிங்க இது. இதை போயிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேருந்து கிளம்பிட்டோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஃபேமிலியோடு வந்து இந்த ஸ்கை பார்க்கை ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.